சொத்துரிமை வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் அதிரடி தீர்ப்பு. வணக்கம். சொத்து வாங்குபவர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை இந்திய உச்சநீதிமன்றம் கடந்த ஜனவரி 12, 2026 அன்று வழங்கியுள்ளது. அல்கா ஸ்ரீரங் சவான் வழக்கின் தீர்ப்பு சொல்லும் செய்தி இதுதான். ஒரு சொத்து தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அந்த சொத்தை நீங்கள் வாங்கினால் வழக்கின் இறுதி தீர்ப்பிற்கு நீங்கள் முழுமையாக கட்டுப்பட்டவர் ஆவீர்கள். நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு நான் புதிதாக சொத்தை வாங்கிவிட்டேன், அதனால் தீர்ப்பை நிறைவேற்றக்கூடாது என்று கூறி உங்களால் முட்டுக்கட்டை போட முடியாது. சிவில் நடைமுறை சட்டத்தின்படி இது போன்ற டிரான்ஸ்ஃபரி பெண்டன்டே லைட்டுக்கு தீர்ப்பை எதிர்க்கும் உரிமை கிடையாது. 30 ஆண்டுகளாக இழுபறியில் இருந்த ஒரு வழக்கை முடித்து வைத்த நீதிமன்றம் வழக்கின் முடிவை சீர்குலைக்க சொத்துக்களை கைமாற்றுவதை அனுமதிக்க முடியாது என்று திட்டவட்டமாக கூறியுள்ளது. எனவே நண்பர்களே, ஒரு சொத்தை வாங்கும் முன் அதன் மீது நீதிமன்றத்தில் வழக்கு ஏதும் நிலுவையில் உள்ளதா என்பதை 1000 முறை சரிபாருங்கள். இல்லையெனில் நீங்கள் கொடுத்த பணமும் போய் சொத்தும் உங்கள் கையை விட்டு போய்விடும்.